क्रमः आधारनिलयो धाता पुष्पहासः प्रजाकरः ऊर्ध्वगः सर्वगाचारः प्राणदः प्रणवप्रणः प्रमाणं प्राणनिलयः प्राणभृत् प्राणजीवनः तत्त्वं तत्त्वविदेकात्मा जन्म मृत्युजरातिगः भूर्भुवः स्वस्तरुत्तारः सविता प्रपितामहः यज्ञो यज्ञपतिर्यज्वा यज्ञाङ्गो यज्ञवाहनः यज्ञभृज्यज्ञकृज्यज्ञी यज्ञभुग्यज्ञसाधनः यज्ञान्तकृज्यज्ञगुह्यमन्नमन्नाद एव च आत्मयोनिः स्वयं जातो वैखानः सामगायनः देवकीनन्दनस्रष्टा क्षितीशः पापनाशनः शङ्खभृन्नन्दकी चक्री शार्ङ्गधन्वा गदाधरः रथाङ्गपाणिरक्षोभ्यः सर्वप्रहरणायुधः श्रीसर्वप्रहरणायुध ॐ नम इति।
அன்னையே போற்றி, ஆதியே போற்றி, சக்தியே போற்றி போற்றி. உன்னை நான் போற்றியே வேண்டினேன் போற்றி. அன்னைகள் லக்ஷ்மியே போற்றி போற்றி. தாயவள் போற்றியே, தந்தரை போற்றியே, சுந்தரி போற்றி போற்றி. ராமனின் தேவியே, மைத்துனன் தேவியே, லக்ஷ்மியே கடாட்சம் போற்றி போற்றி. கஷ்டங்கள் தீர்ப்பாய், கடுகாய் வார்ப்பாய், அன்னையே ஆதியே லக்ஷ்மியே போற்றி. உன்னை நான் நாடியே ஊருனை தேடியே வந்திரே நிற்கிறேன் தாயே போற்றி. அருள்புரி அன்னையே ஆதியும் நீயவள் தேவியே போற்றி போற்றி. உன்னை நான் வேண்டினேன் உருகியே மிஞ்சுவேன் தேவியே சக்தியே போற்றி. லக்ஷ்மியே அன்னையே கஷ்டங்கள் தீர்ப்பவள், கடுகாய் விரட்டுவள் தாயே நீயே. உன்னை நான் போற்றியே உருகியே நிற்கிறேன் தாயவள் அன்னையே போற்றி போற்றி. சாந்தங்கள் தந்திடும் சாந்தியே ரூபிணி லக்ஷ்மியே போற்றி போற்றி.
वनमाली गदी शार्ङ्गी शङ्खी चक्री च नन्दकी श्रीमान् नारायणो विष्णुर्वासुदेवोऽभिरक्षतु।
உன்னை நான் வேண்டியே உருகியே நிற்கிறேன் சாந்தவள் ரூபிணி சுந்தரி போற்றி போற்றி.
वनमाली गदी शार्ङ्गी शङ्खी चक्री च नन्दकी श्रीमान् नारायणो विष्णुर्वासुदेवोऽभिरक्षतु।
அன்னையே அன்னையே ராமனின் மனைவியே லக்ஷ்மியே துணைவியே போற்றி போற்றி. கோவிந்த வாசனே மலைமுகநாதனே மந்திரி தேவனே அரசனே போற்றி போற்றி.
वनमाली गदी शार्ङ्गी शङ्खी चक्री च नन्दकी श्रीमान् नारायणो विष्णुर्वासुदेवोऽभिरक्षतु।
ஆட்சிகள் புரிந்திடும் நவகரி நாதனே ஐந்துணை மலைவாசனே வைத்தியன் நாதனே மலைமேல் துடித்திடும் துங்கங்கள் தோற்றிடும் தேவி உனை நான் வேண்டினேன்.
इतीदं कीर्तनीयस्य केशवस्य महात्मनः नाम्नां सहस्रं दिव्यानामशेषेण प्रकीर्तितम्।
அலையுறு அம்மையே ஆதியே உனை நான் வேண்டினேன். சக்தியே சக்தியே லக்ஷ்மி ரூபிணி லக்ஷ்மி ரூபிணி சாந்த ரூபிணி சுந்தரி நீயவளே.
य इदं शृणुयान् नित्यं यश्चापि परिकीर्तयेत् नाशुभं प्राप्नुयात् किञ्चित् सोमुत्रेह च मानवः।
மலைமுகநாதனே மலைமுகநாதனே வந்தவள் நாயவள் தேவியே போற்றி. உன்னை நான் வேண்டியே நிற்கின்றேன் தேவனே மலைமுகநாதனே போற்றி போற்றி.
वेदान्तको ब्राह्मणः स्यात् क्षत्रियो विजयी भवेत्। वैश्यो धनसमृद्धः स्यात् शूद्रः सुखमवाप्नुयात्।
கஷ்டங்கள் தீர்த்திடும் கற்பகம் மூர்த்தியே தெய்வமே உன்னை நான் நாடினேன்.
धर्मार्थी प्राप्नुयात् धर्ममर्थार्थी चार्थमाप्नुयात्।
சுந்தரி தேவியே சுந்தரி தேவியே வழிபட்டு நாளும் வேண்டினேன் சாந்தமே.
कामानवाप्नुयात् कामी प्रजार्थी चाप्नुयात् प्रजाः।
அஞ்சனன் தேவியே அகிலத்தை ஆள்பவன் தூணிலும் துரும்பிலும் இருப்பவர் நீயடா.
भक्तिमान् यत्र लोकाय शुचिः सर्वगतमानसः।
தூணிலும் துரும்பிலும் இருக்கிடும் நாதனே கஷ்டங்கள் போக்கிடு தெய்வதாதனே.
सहस्रं वासुदेवस्य नाम्नामेतत् प्रकीर्तयेत्।
மனையொடி சாஸ்திரம் மங்கையவள் வேண்டிய காலடி சமர்ப்பணம் வேண்டுகின்றேன்.
यशः प्राप्नोति विपुलं याति प्राधान्यमेव च। अचलं श्रियमाप्नोति श्रेयः प्राप्नोत्यनुत्तमम्।
மனையடி சாஸ்திரம் மங்கையவள் வேண்டிய காலடி பாதமே வேண்டி நிற்கின்றேன்.
न भयं क्वचिदाप्नोति वीर्यं तेजश्च विन्दति।
பிள்ளைகள் வேண்டுமே கணவனும் வேண்டுமே கற்பக நாதனே காத்தருள்வாயே.
भवत्यरोगो गतिमान् बलरूपगुणान्वितः।
உனை நின்று யாரடா எனக்கென்று मुच्यते रोगाद्बद्धो मुच्येत बन्धनात् भयान् मुच्येत भीतस्तु मुच्येतापन्न आपदः।
रोगात् அவள் நீயே தெய்வமே போற்றி போற்றி. அருள் புரி நாதனே அருள் புரி நாதனே தெய்வமாயிருந்து அருள் புரி நாதனே. மலைமுகன் நாதனே ஏழு மலையானே மலைமுகன் நாதனே ஏழு மலையானே ஐயனே ஐயனே ஐயனே.
दुर्गायनितरस्यापि पुरुषं पुरुषोत्तमम् स्तुवन्नाम सहस्रेण नित्यं भक्तिसमन्वितः।
கருமுகன் நாதனே மறைமுகன் நாதனே வைத்தியநாதனே போற்றி போற்றி.
वासुदेवात्रयो मध्य वासुदेवपरायणः।
அன்னையும் ஆதியே சங்கரி தேவியே கஷ்டங்கள் தீர்த்திடும் நாயகியே.
सर्वपापविशुद्धात्मा याति ब्रह्म सनातनम्। न वासुदेव भक्तानामशुभं विद्यते क्वचित्।
உலக மக்கள் அனைவரும் சனி பகவானை வேண்டியே சனி பகவானை வேண்டியே நிவர்த்தியாகிடும் நாதனே.
जन्म मृत्यु जरा व्याधि भयं नैकोपजायते।
கருமுகன் நாதனே கருமுகநாதனே மலைமுக வாசனே.
इमं स्तवमधीयानः श्रद्धा भक्तिसमन्वितः।
தூணிலும் துரும்பிலும் இருப்பவன் நீயடா மலைமுகன் நாதனே நாதனே.
युज्येतात्मसुखं शान्तिः श्रीधृतिस्मृतिकीर्तिभिः। न क्रोधो न च मात्सर्यं न लोभो नाशुभामतिः।
குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீர்த்து எல்லாம் வல்ல இறைவனே காத்தருள வேண்டும்.
भवन्ति कृतपुण्यानां भक्तानां पुरुषोत्तमे।
பகைகள் வேண்டாம் பகைகள் வேண்டாம் சந்தோஷம் நிலைத்திட அருள் புரி நாதனே.
द्यौ स चन्द्रार्धनक्षत्रं संदिशो भूर्महोदधिः।
என்னால் முடிந்ததை படையலும் இட்டிட்டேன் என்னால் முடிந்ததை படையலும் இட்டிட்டேன் ஏற்று நீ அருள் புரிய வேண்டுமையாம் அருள் புரிய வேண்டுமையாம்.
वासुदेवस्य वीर्येण विधृतानि महात्मनः। ससुरासुरगन्धर्वं सयक्षोरगराक्षसम्। जगत्पते वर्तते कृष्णस्य सचराचरम्।
நம்பிக்கை நாதனே நம்பிக்கை நாதனே உனை நானும் வேண்டி நிற்கின்றேன்.
इन्द्रियाणि मनो बुद्धिस्तत्त्वं तेजो बलं धृतिः।
குலத்தை நீ வாழவை குலத்தை நீ வாழவை கும்மிடிக்கையாய் நீ வாழவே.
वासुदेवात्मकान्याहुः क्षेत्रं क्षेत्रज्ञ एव च।
மங்கைக்கு தாலியே பாக்கியத்தை அருள்பவனே நீயே ஐயனே ஐயனே.
सर्वागमानाम् आचारः प्रथमं परिकल्पितः।
அந்த தாலியும் உனக்கவே காணிக்கை கொடுத்துட்டேன் மங்கையவள் வேண்டினேன் தாயவளே போற்றியேன்.
आचारः प्रभवो धर्मो धर्मस्य प्रभुरच्युतः। ऋषयः पितरो देवा महाभूतानि धातवः।
மங்களம் சேரட்டும் மங்களம் சேரட்டும் மங்கையே போற்றி போற்றி.
जङ्गमाजङ्गमं चेदं जगन्नारायणोद्भवम्।
என் குலதேவியே பெண்ணையே போற்றுகின்றேன் தாயவள் போற்றி போற்றி.
योगो ज्ञानं तथा साङ्ख्यं विद्या शिल्पादिकर्म च।
உன்னை நான் வேண்டியே உன்னை நான் வேண்டியே உருந்தலை தோய்கிறேன் தாயே அன்னையே.
वेदः शास्त्राणि विज्ञानम् एतत् सर्वं जनार्दनात्।
உருகியே வேண்டினேன் உன்னையே தாயவே லக்ஷ்மியே அன்னையே ஆதிசக்தியே.
एको विष्णुर्महद्भूतं पृथग्भूतान्यनेकशः।
தனலக்ஷ்மியே போற்றி சாந்தியே போற்றி சுந்தரி போற்றி போற்றி.
त्रीन् लोकान् व्याप्य भूतात्मा भुङ्क्ते विश्वभुगव्ययः।
கஜலட்சுமியே போற்றி தனலட்சுமியே போற்றி தானிய லட்சுமியே போற்றி போற்றி.
इमं स्तवं भगवतो विष्णोर्व्यासेन कीर्तितम्।
சுப்புலட்சுமியே போற்றி சுந்தரி போற்றி ராஜலட்சுமியே போற்றி போற்றி.
पठेज्ज इच्छेत् पुरुषः श्रेयः प्राप्तुं सुखानि च।
புவனலட்சுமியே போற்றி தனலட்சுமியே போற்றி ராணி லட்சுமியே போற்றி வைத்திய லட்சுமியே போற்றி போற்றி.
विश्वेश्वरमयं देवं जगतः प्रभुमव्ययम्। भजन्ति ये पुष्कराक्षं न ते यान्ति पराभवम्।
பௌதரி லட்சுமியே கஞ்சரி லட்சுமியே தானிய லட்சுமியே போற்றி போற்றி.
न ते यान्ति पराभवम्। ॐ नमः इति।
சுந்தரி உன்னையே எட்டு லட்சுமிகள் உன்னையே தாண்டியே அருள் புரிவாய் தானிய லட்சுமியே போற்றி.
अर्जुन उवाच। पद्मपत्रविशालाक्ष पद्मनाभसुरोत्तमा।
குழந்தைகள் இல்லாத தாய்க்கு நீயே சந்தான லட்சுமியே போற்றி.
भक्तानामनुरक्तानां त्राता भव जनार्दन।
வறுமைகள் விலகி தானியங்கள் விளையவே தானிய லட்சுமியே போற்றி.
श्रीभगवानुवाच।
போற்றி.
उवाच।
கஷ்டங்கள் தீர்க்கும் தனலட்சுமியே போற்றி.
यो मां नाम सहस्रेण स्तोतुमिच्छति पाण्डवा सोऽहमेकेन श्लोकेन स्तुत एव न संशयः स्तुत एव न संशय ॐ नम इति।
தானியத்தை உன்னருள்வாய் அன்னையே ஆதிசக்தியே போற்றி. உன்னை நான் வேண்டியே உருகியே நிற்கின்றேன் தாயவள் அன்னையே போற்றி போற்றி. ஒரு முகம் காட்டிடு தாயவள் நீயலே பெண்மையே பெண்மையே போற்றி போற்றி.
व्यास उवाच। वासनात् वासुदेवस्य वासितं भुवनत्रयम् सर्वभूतनिवासोऽसि वासुदेव नमोऽस्तु ते।
உனக்கென்று யாரவள் துணை நிற்க வேண்டியே நிற்கின்றேன் தாயவள் சொல்லி வரம்புரிவாய் போற்றி. மலைமகள் தேவியே மலைமகள் தேவியே லக்ஷ்மியே கடாட்சமே தேவியே போற்றி போற்றி.
श्रीवासुदेव नमोऽस्तु नमो नम इति।
உன்னை நான் வேண்டியே உருகியே நிற்கின்றேன் அன்னையே ஆதிசக்தியே போற்றி போற்றி.
पार्वत्युवाच। केनोपायेन लघुना विष्णोर्नाम सहस्रकम् पठ्यते पण्डितैर्नित्यं श्रोतुमिच्छाम्यहं प्रभो।
மலைமுகன் நாதனின் மனைவியே போற்றியே, ராமனின் மனைவியே லக்ஷ்மியே போற்றியே, ராதையே போற்றியே, லக்ஷ்மியே போற்றியே, சீதையே போற்றியே, அன்னையே போற்றி போற்றி.
ईश्वर उवाच। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने।
ஒரு முகம் இல்லையா பல முகம் இல்லையா, தூணிலும் துரும்பிலும் இருப்பவள் நீயே அன்னையே. சாந்தி நீரூபமாய் மக்களை காத்திடும் மகேசனின் மனைவியே போற்றி போற்றி.
श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने।
வறுமைகள் வேண்டாம் தாயே, வறுமைகள் வேண்டாம் தாயே, குளம் தழைக்க எழுந்து நீ வர வேண்டும். வறுமைகள் வேண்டாம் தாயே, வறுமைகள் வேண்டாம் தாயே, குளம் தழைக்க நீயே வரவே வேண்டும்.
श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने।
கணவனை காத்திடு, பிள்ளைகளை காத்திடு, மக்களை காத்திடு தேவி நீயே.
श्रीराम नाम वरानन ॐ नम इति।
அன்னையே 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 ஆதிய சக்தியே தேவியே போற்றி.
ब्रह्म उवाच।
கெட்டவைகள் அனைத்திடும் அழித்திடு தேவியே, உண்மைகள் உழைத்திட உறுதுணை தாயே தாயே.
नमोऽस्त्वनन्ताय सहस्रमूर्तये सहस्रपादाक्षिशिरोरुबाहवे सहस्रनाम्ने पुरुषाय शाश्वते सहस्रकोटियुगधारिणे नमः।
கஷ்டங்களை கொடுத்து நீ தேவியே வணங்கிட பாவங்கள் எத்தனை செய்தோமே, இன்று அத்தனையும் விலகிய தாயே உன்னை வழிபடுகிறேன் தேவி, ஏற்றுக்கொள் என் படசலை தேவியே.
श्रीसहस्रकोटियुगधारिणे नमो नम इति।
என்னால் முடிந்ததே ஏழையன் உனக்கு அள்ளித்தரும் தாகத்தை தீர்த்திடு தாயே.
सञ्जय उवाच। यत्र योगेश्वरः कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम।
அன்னையே உன்னையே பெண்மையை போற்றுகிறேன் தாயே, உனக்கு வணக்கம் வணக்கம். கரிமுகன் நாதனை அழைத்து வா தேவியே, ஐந்து கரத்தனையும் அழைத்து வா தேவியே.
श्रीभगवानुवाच।
முருகனை அழைத்து வா, முந்தியை அழைத்து வா, பிரம்மனை அழைத்து வா, சிவனையும் அழைத்து வா.
अनन्यान् चिन्तयन्तो मां ये जनाः पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्।
மங்களம் உண்டாக மயக்கங்கள் தினை தீர, கோபங்கள் பொடிபட, பாவங்கள் வினை தீர, உன்னையே வழிபட்டு உண்மையை வழிபட்டு உறங்கியே தாயே தேவியே.
परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम् धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।
வெற்றி கொடு அன்னையே, வெற்றி கொடு அன்னையே, பாவங்களை தீர்த்து வெற்றி கொடு அன்னையே.
आर्ता विषण्णाः शिथिलाश्च भीता घोरेषु च व्याधिषु वर्तमानाः सङ्कीर्त्य नारायण शब्दमात्रं विमुक्तदुःखाः सुखिनो भवन्ति।
தோல்விகள் பார்த்து பார்த்து மனதும் சலித்ததே தேவியே, வெற்றி கனியை கெட்ட வழிகாட்டு தேவியே. பிள்ளைகள் சுகத்துடன் நலத்துடன் வாழவே கணவனும் நற்புத்தி நற்செயலை காட்டிடுவாய். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்க வைத்திடுவாய் தேவியே.
कायेन वाचा
உன்னையே போற்றுகின்றேன். மனமழிந்து வார்த்தையை மனமகிழ்ந்த வார்த்தையை தேவியே உன்னையே வணங்குகின்றேன். இந்நாளில் மட்டுமன்றி எந்நாளும் போற்றுவேன் தேவியே, வணங்கிட வழி தருகின்றேன். தேவியை போற்றிட மனமிறங்கி வந்திருக்கிறேன். தேவியை போற்றிட மனமிறங்கி வந்திருக்கிறேன். தாயவளின் கடாட்சம் தந்து விட்டதோ தாயவளை போற்றியே தத்தளித்து நிற்கின்ற தாயவளை என்னையே காத்தருள வேண்டுமே. போதும் தேவியே போதும் தேவியே, துன்பங்கள் தாங்கா துயரத்தை போதுமே. எனக்கினும் துன்பங்கள் எனக்கென்று வறுமைகள் வேண்டாம் வழி தொடு தாயே. நான் மட்டுமல்ல சுற்றிருக்கும் நபர்களை காத்தடும் செல்வங்கள் சேர்த்திடு தேவியே. நான் மட்டும் நிறைவு கொண்டால் வாழ்க்கையே முழுமையில்லை. அனைத்து நபர்களும் நலமுடன் நலமுடன் வாழ வழிகாட்டு தேவியே. கண்ணீர்களும் குறைகளும் தீர்த்திடும் தேவியே, சுகத்துடன் சுகத்துடன் வாழ வைப்பாயே நீயே. அன்னையே மலைமுகன் நாதனின் மனைவியே லட்சுமியே, நெஞ்சில் பதிப்பவர் தாயவளே. உனையே நிறுத்திடும் தேவனின் வழிபட நாயகி நானும் வரம் வேண்டுகின்றேன். மலைமுகன் நாதனை மைத்துனன் நேரும் அன்னையும் அருள்வாய் இருப்பவள் நீயவளே. உலகத்தை காத்திடு, உயிருடன் நாத்திடு, உலக மக்களை வாழ்த்திடு தேவி நீயே. வறுமைகள் போக்கிடு, கஷ்டங்கள் போக்கிடு, கருமைகள் போக்கிடும் தாயே. உலக மக்களை காத்திடு, உல உயர்வையும் கொடுத்திடு தாயவள் லட்சுமியே போற்றி போற்றி. தாயவள் லட்சுமியே போற்றி போற்றி. தாயவள் லட்சுமியே போற்றி போற்றி. கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.